The Principality of Sealand, one of the most very smallest country. இதோட நேம் வந்து ரஃப் டவர் அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸாக்ட்லி இந்த இமேஜ்ல ஷோ ஆயிட்டு இருக்குல்ல, இதோட ஹிஸ்டரி இது வந்து எப்படி நாடா மாறுச்சு, இது எந்த ஊர்ல எந்த இடத்துல எந்த கடல்ல வந்து இருக்கு, அதை தாண்டி வந்து இது வந்து எப்படி கைப்பற்றினாங்க, இது வந்து one of the most smallest country அப்படிங்கறத தாண்டி இந்த கண்ட்ரியை உருவாக்குறதுக்கு மிகப்பெரிய ஒரு போராட்டம் வந்து நடந்திருக்கு. இதோட ஹிஸ்டரியை பத்தி தான் வந்து டீடைல் எக்ஸ்பிளைன் வந்து பார்க்க போறோம். Hi, hello, Gautham and GH. The Principality of Sealand, அதாவது ஃபோர்ட் ரஃப் டவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட நாடோட பேர் வந்து சீலாண்ட். சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா சீலாண்ட். இதோட நாடோட பேருமே வந்து சீலாண்ட் தான். ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து ஆயிருக்கு. இது உங்களுக்கு பார்க்கும்போது ஒரு நாடு மாதிரி தெரியாது யாருக்குமே. வந்து என்ன அப்படின்னா சைடில் ஒரு ரெண்டு பிரிட்ஜு மாதிரி, ஏதோ ஒரு பிரிட்ஜு மாதிரி வந்திருக்கு, பாதி கட்டி பாதி கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் வந்து அப்படியே நின்ன மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி தான் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் மொத்த மொத்தம் நம்ம வந்து பார்க்கும்போது. பட் ஆனால் இது வந்து ஒரு நாடு, உலகத்திலே இருக்கக்கூடிய very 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 smallest country of this world அப்படின்னு சொல்ல முடியும் சீலாண்ட் அப்படிங்கிறது. இந்த நாடுக்கு வந்து என்ன நடந்துச்சு, இது வந்து ஆக்சுவலா வந்து இதை வந்து மவுன்செல் கடல் கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. இதை தமிழ்ல சொன்னது மவுன்செல் கடல் கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ரெண்டாம் உலக போர்ல வந்து யாருனால கட்டப்பட்டுச்சு அப்படின்னா பிரிட்டிஷர்ஸ்னால வந்து கட்டப்பட்டிருக்கு. இந்த ஒரு rough tower, I mean Sealand அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கட்டப்பட்டிருக்கு. இது வந்து 1967 என்ன நடந்திருக்கு அப்படின்னா 1967 வந்து இந்த ரஃப் டவர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இது வந்து ஒரு ஃபேமிலி கைக்கு வந்து போயிருக்கு. அந்த ஃபேமிலி வந்து யாரு, என்ன அவங்களோட டீடைல்ஸ் என்ன அப்படிங்கறத சொல்றேன். பேடி ரோல் பேக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபேமிலி. இந்த ஃபேமிலி கையில வந்து இந்த ரஃப் டவர், அதாவது இந்த சீலாண்ட் வந்து போயிருக்கு. இவங்க அடுத்து என்ன பண்றாங்க அப்படின்னா ஆக்சுவலா வந்து இவங்க கைக்கு போனதை அடுத்து இவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து இந்த ரஃப் டவரை கொள்ளையடிக்கிறதுக்காண்டி அண்ட் தரமட்டமாக்குறதுக்காண்டி பல கூட்டங்கள் வந்து போர் எடுத்து வந்து வந்திருக்காங்க. அதாவது எப்படி சொல்லணும் அப்படின்னா அடிக்கிறதுக்காண்டி தாக்குறதுக்காண்டி வந்து வந்திருக்காங்க. இன்க்ளூடிங் வந்து என்னென்ன வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றேன். பாம் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க, அண்ட் பெட்ரோல் பாம் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க, கன்ஸ் ஷூட் பண்ணியிருக்காங்க, துப்பாக்கியை வச்சு ஷூட் பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்தையுமே தாண்டி வந்ததுதான் வந்து இந்த ரஃப் டவர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயம். இந்த 1967 ஆரம்பிச்ச இந்த ஒரு விஷயங்கள் வந்து கிட்டத்தட்ட பல நாட்களா வந்து நீடிச்சிருக்கு. இது வந்து எப்படி சொல்லணும் அப்படின்னா இவ்வளவு பெரிய விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்காண்டி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணப்பட்டிருக்கு. பட் இது எல்லாத்தையுமே இந்த தாண்டி வந்து இந்த ஒரு விஷயம் வந்து இந்த ரஃப் டவர் அப்படின்னு சொல்லக்கூடியது இவ்வளவு பெரிய ஒரு கடலுக்கு நடுவுல, அதாவது நார்த் சீல வந்து இருக்கு. நார்த் சீல வந்து இருக்கு. இவ்வளவு பெரிய ஒரு விஷயமும் வந்து இந்த சீலாண்ட் அப்படிங்கிறது ஒரு நார்த் சீல வந்து இருக்கு. இந்த சீலாண்ட்ல இந்த ஒரு பிரிட்ஜ் மாதிரி வந்திருக்குல்ல, இதுக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு 33 ரூம்ஸ்க்கு மேல வந்திருக்கு. அதாவது ஒரு 50 மக்களுக்கு மேல வந்து உள்ள வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனாலதான் வந்து very most smallest country in this world அப்படின்னு சொல்லி கூப்பிடக்கூடியக்கான ஒரு விஷயமே வந்து. பட் ஆனா இந்த நாட்டுக்கு அப்படின்றதுக்காண்டி இந்த நாடுக்கு தனி கவர்மெண்ட் வந்திருக்கு, தனி ரிஜிஸ்ட்ரேஷன் வந்திருக்கு, தனி பிளாக் வந்திருக்கு, எல்லாமே தனித்தனி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்திருக்கு. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை தாண்டி பாலிடிக்ஸ் வந்திருக்கு, அரசியல் வந்திருக்கு, எல்லாமே வந்து இந்த நாட்டுக்குள்ள வந்து இருக்கு.
கடல்ல தான் வந்திருக்கு. எந்த ஒரு விஷயம்னாலும் சரி அவங்க அங்கிருந்து வெளியே தான் வந்து வரணும், இங்கிருந்து அங்கே தான் வந்து போகணும். பட் அதை தாண்டி வந்து உள்ளே மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் வந்து எல்லாமே வந்து வச்சிருக்காங்க. பட் ஆனால் என்ன ஒரு ரீசனால இது வந்து எப்போ இது வந்து அனௌன்ஸ் பண்ணப்பட்டாங்க அப்படிங்கிறத நான் வந்து சொல்றேன். அஃபிஷியலா இது ஒரு தனி நாடு, இது ஒரு தனி ஒரு கவர்மெண்ட், இது எல்லாத்துக்குமே வந்து தனித்தனியா சீல் முதற்கொண்டு எல்லாமே வந்து அனௌன்ஸ் பண்ண இயர் வந்து என்ன அப்படின்னா 1987 தான் வந்து இந்த மாதிரி அஃபிஷியலாக வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பட் இதுக்கு இடையில ஒரு 1967ல இருந்து 1987 வரைக்கும் ஒரு கடுமையான போராட்டம் வந்து நடந்திருக்கு. பல பேர் வந்து போர் எடுத்து வந்திருக்காங்க. இதை வந்து துவம்சம் பண்ணணும், அழிக்கணும், தரையோட தரமாட்டம் ஆக்கணும், ஐ மீன் கடலோட கடலாக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து போராட்டம் பண்ணி நிறைய விஷயங்கள் வந்து போர் எடுத்து வந்து இந்த மாதிரி ஷூட் பண்ணி பெட்ரோல் பாம்பு போட்டு துப்பாக்கியால் ஷூட் பண்ணி இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பல விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. பட் இது எல்லாத்தையுமே தாண்டி தான் வந்து யாரு அப்படின்னா இந்த நான் சொன்ன பார்த்தீங்களா ஒரு ஃபேமிலி இருக்காங்க அப்படின்னா அவங்களோட ஃபேமிலி வந்து பேடி ரோல் பேட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஃபேமிலி கைக்கு போய் அவங்க வந்து இவங்க இத்தனை பேத்துக்கிட்டையுமே இருந்து காப்பாத்தி கொண்டு வந்து கொஞ்சம் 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 கொஞ்சமா கொண்டு வந்து டெவலப் பண்ணி இதை இருக்கிறத ஒரு நாடா மாத்துறதுக்கு கிட்டத்தட்ட 20-22 வருஷத்துங்களுக்கு மேல வந்து ஆயிருச்சு. அதுக்கப்புறம் தான் 1987 அஃபிஷியலாக வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. நான் சொன்னது 1967 அந்த ஒரு விஷயங்கள் வந்து ஸ்டார்ட் ஆச்சுன்னு சொன்னேன். பட் ஆனால் 1967 ப்ராப்பராக ஸ்டார்ட் ஆச்சா இல்லை அதுக்கு முன்னாடியே வந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படிங்கிறது வந்து தெரியல. பட் அப்ராக்ஸா எடுத்தோம் அப்படின்னா இந்த 20 வருஷமா கடுமையான போராட்டம் ஒரு மனிதரோட வாழ்க்கையில, ஐ மீன் ஒரு 100 வயசு வந்து வரைக்கும் வாழ்றோம் அப்படின்னா 20 வருஷமா இதுக்காண்டி அவங்க வந்து பயங்கரமா போராடி இருக்காங்க இந்த ஒரு ஃபேமிலி மட்டும். இதை தாண்டி அவங்க வந்து நிறைவேற்றி நிப்பாட்டினதான் வந்து அந்த 1987 பேடி ரோல் பேக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபேமிலி, இவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் வந்து இதை வந்து நிப்பாட்டி இன்னைக்கு வரைக்கும் கோட்டை மாதிரி கம்பீரமா வந்து நின்றுட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். I mean rough tower Sealand அப்படின்னு சொல்லலாம். இந்த principality of Sealand and rough tower அப்படின்னு சொல்லக்கூடிய இதோட பேர் வந்து ரஃப் டவர் தான். அழைக்கிறது வந்து ரஃப் டவர் அப்படின்னு சொல்லுவாங்க நிப்பாட்டி இருக்கிறதுக்கு. ஆனா நாட்டோட பேர் வந்து சீலாண்ட். நீங்க கூகுளில் சர்ச் பண்ணாலும் சரி, what ever எதில் சர்ச் பண்ணாலும் சரி ஷோ ஆகும் அண்ட் விக்கிபீடியாஸ்லேயே வந்து வரும் அப்படிங்கிறத ஒரு உண்மையான ஒரு விஷயம். பட் ஆனால் இந்த நாடை உருவாக்கி கொண்டு வர்றதுக்கு இவ்வளோ நாட்கள் வந்து ஆச்சு, இவ்வளோ வருஷங்கள் வந்து ஆச்சு. ஏன்னா ஒரு கடலுக்கு உள்ள நடுவில் இருக்கக்கூடியது ஒரு நார்த் சீல. அப்படிப்பட்ட ஒரு நாடுக்கு வந்து தனியான ஒரு கவர்மெண்ட், தனியான ஒரு ஃபிளாக், தனியான ஒரு பாலிடிக்ஸ், தனியான ஒரு அரசியல் அப்படிங்கிற போது இது வந்து நினைச்சு பார்க்கறதுக்கே வந்து உண்மையிலேயே ஒரு ஆச்சரியமான விஷயமா தான் வந்திருக்கு. அந்த நாட்டில் மோஸ்டா வந்து அதிகமாக வாழக்கூடியவங்க ஒரு 50ல இருந்து ஒரு 60 பேர், அதிகபட்சம் எடுத்தாலும் ஒரு 100 பேர் தான் அந்த நாட்டிலே வந்து வாழ்வாங்க. அவங்களுக்கு ஒரு தனி கவர்மெண்ட்டே வந்து இருக்கு அப்படிங்கிற போது, தனி நாடே இருக்குன்ற போது இது வந்து உண்மையிலேயே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். இவ்வளவு சீக்கிரமாவெல்லாம் ஒரு கண்ட்ரியா வந்து மாத்திர மாட்டாங்க. அப்ப அவங்க எவ்வளவு தூரம் வந்து போராடி இருக்காங்க அப்படிங்கிறத வந்து ஜஸ்ட் திங்க் அபவுட் that. அவ்வளவு தூரம் வந்து போராடி கிட்டத்தட்ட விடாம 20 வருஷமா போராடினதுக்கு அப்புறம் தான் இது வந்து ஒரு நாடே வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணப்பட்டிருக்கு 1987ல. One of the most very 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 smallest country in this world அப்படின்னு தான் வந்து அனௌன்ஸ் பண்ண முடியும்.
நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறோம் யாருக்காச்சும் உங்களுக்கு சான்ஸ் கிடைக்குது, இந்த இடத்துல போய் விசிட் பண்ணி பார்க்குற சான்ஸ் கிடைக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறத மறக்காம சொல்லுங்க. எனிவேஸ் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் புதுசா இருக்கேன்னா மறக்காம ஸ்பெச்சுக்கோங்க, மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்ன நீங்கள் பெருசாக ஃபாலோ பண்ண விஷயங்களா சோஷியல் மீடியாவில் கௌதம்னு சர்ச் பண்ணிங்களா நம்மளோட ப்ரொஃபைல்ஸ் வந்து பெஸ்ட்டாக ஃபாலோ பண்ணிக்கலாம், கான்டாக்ட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக your ரெஸ்பெக்ட்லி ரெஸ்பான்ஸ் வந்து இருக்கும். கீழே சோஷியல் லிங்க்ஸ் வந்து கொடுக்குறேன், இன்ஸ்டாகிராம், மோஜ், ட்விட்டர் எல்லாம் லிங்க்ஸ் வந்து கொடுக்குறேன். போய் மறக்காம செக் அவுட் பண்ணி பார்த்து மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதுலேயும் நியூ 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 கண்டென்ட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இந்த ரஃப் டவர் அப்படின்னு இப்போ நம்ம பேசப்பட்ட இந்த ஒரு டாபிக், அதாவது இந்த ஒரு ஹிஸ்டரியை பற்றி உங்களோட ஒப்பீனியன்ஸ் வந்து என்ன அப்படிங்கிறது மறக்காம சொல்லுங்க. அதை தாண்டி வந்து இந்த மாதிரி மோர் மோர் கண்டென்ட்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷன் லீவ் பண்ணுங்க. புது புது இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். பட் ஆனால் one of the rough tower அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சீல் ஐஸ்லாண்ட் அப்படிங்கிறத நம்ம சேனலில் பேசப்பட்ட இந்த ஒரு டாபிக் வந்து மோஸ்ட் கிரேசியான ஒரு விஷயமா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எனிவேஸ் அடுத்த நிமிப்பலாம். பாய்.